மீனம் ராசி அன்பர்களே இந்த அக்டோபர் மாதம் உங்கள் ராசிநாதனான குரு பகவான் வக்ரமாக போகிறார் ஏற்கனவே சனி பகவான் வக்ரம் ஸோ இரண்டு வருடாந்திர கிரகங்கள் வக்ரமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம் உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் நீச்சமாகிறார் சூரியனும் நீச்சம் ஸோ இந்த அமைப்பை வைத்துக்கொண்டு இந்த அக்டோபர் மாதம் என்ன மாதிரியான பலன்கள் என்பதை செக்மெண்ட் வைஸா நம்ம டீட்டெயில பார்க்கலாம் முதலில் உங்களுடைய என்ன ஓட்டங்கள் உங்களுடைய மனசு எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதனான குரு பகவான் மூன்றாம் இடத்துல போய் மறைந்து இருக்கிறார் வக்ரமாக இருக்கிறார் அப்ப ராசிநாதன் மறைவது நல்லதன்னா நல்லது இல்லை சரி சனி பகவானும் பனிரெண்டாம் இடத்துல இருக்கார் அப்போ உங்களுக்கு ஏழரை சனியில் விரைய சனியாக இருந்து கொண்டிருக்கிறது உங்கள் ராசிலேயே ராகு உட்கார்ந்து இருக்கார் கிரகம் பாம்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு உங்கள் ராசியில் இருக்கார் ஜென்ம ராகுவாக இருக்கிறது அப்போ என்ன ராகு இருக்கும் போது என்னென்ன பிரம்மாண்டமான ஆசையை வளர்க்கக்கூடிய தூண்டுகின்ற அந்த தன்மையில் இருக்கும் இருக்கும் ஆசையை அதிகமாக வளர்த்து அதில் எங்கேயாவது கொண்டு போய் சிக்கிக்க கூடாதுங்கிறத மனதில் பதிய வைத்து கொள்ளுங்கள் ஸோ இந்த மாதம் நீங்கள் எதை செய்தாலும் ஒரு தடவைக்கு இரண்டு தடவை யோசித்து செயல்படணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொண்டு செயலாற்றுங்கள் என ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனும் உங்க ராசியை பார்க்கிறது கடன் நோய் எதிர்ப்பு பகை வம்பு வழக்கு குறிக்கக்கூடிய அந்த சூரியனும் உங்க ராசியை பார்க்கிறார் அப்போ விரயசனியாக இருந்து கொண்டிருக்கிறது ஜென்மத்தில் ராகு ஸோ இந்த அமைப்பு இருக்கும் போது குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களை கலந்து ஆலோசித்து ஒரு முடிவை எடுக்கணும் எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு மட்டும் செய்யக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொண்டாலே போதும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தப் போவதில்லை தனம் சார்ந்த விஷயம் குடும்பம் சார்ந்த விஷயம் வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயம் எப்படி இருக்கும்னு பார்க்கும்பொழுது தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் தனக்கு மூன்றாம் இடத்துல தான் உட்கார்ந்துருக்கார் நன்றாக இருக்க போகிறது தனத்தில் எந்த குறைவு கொடுக்க போவதில்லை தனஸ்தானாதிபதிக்கு வீடு கொடுத்த அந்த புதன் பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார் ஸோ இந்த மாதம் இருபதாம் தேதி வரை தனத்துக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படுத்த போவதில்லை பொருளாதாரம் நன்றாகத்தான் இருக்க போகிறது ஆனா இருபதாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவான் நீச்சமாகிறார் நீச்சம் அப்படின்னா தியானத்தில் இருப்பதை போல வலு குறைகிறது அப்போ பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளுங்கள் ஏன்னா சனி பகவானும் இருந்து தனது மூன்றாம் பார்வையாக அந்த குடும்ப ஸ்தானம் தனஸ்தானத்தை பார்க்குது அப்போ தன விஷயத்தில் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் கொஞ்சம் கரரா இருக்கணும் யாருக்கு கொடுத்து ஏமாறக்கூடாது யாருக்கு ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது பண விஷயத்தில் கரெக்டாக இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க அதே மா சமயத்தில் குடும்ப விஷயத்தில் கூட கணவன் மனைவி விஷயத்தில் கூட கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணும் சின்ன சின்ன விஷயங்களில் கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் சனி எங்கே பார்க்குறாரோ அந்த இடத்த கெடுப்பார் அதே சமயத்தில் ரெண்டாம் அதிபதி நீச்சமாக இருக்க போகிறது ஸோ இந்த அமைப்புகளை பார்க்கும் பொழுது சின்ன சின்ன சலசலப்புகள் வந்தாலும் கொஞ்சம் அதை அனுசரித்து போவது கணவன் மனைவிக்கு விட்டு கொடுப்பது மனைவி கணவனுக்கு விட்டு கொடுப்பது நம்ம குடும்பம் நம்ம இது அப்படிங்கிற அந்த அமைப்பை நீங்கள் உருவாக்கி கொண்டாலே உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தப் போவதில்லை அதே சமயத்தில் வாக்கு சார்ந்த விஷயத்திலும் கரெக்டாக எதை பேசணுமோ அதை பேசிவிட்டால் போதும் தேவையில்லாதவற்றை பேசக்கூடாது ஏன் சொல்கிறேன்னா ராகு அங்கே உட்கார்ந்து ஏழாம் இடத்தில் கேது உட்கார்ந்துருக்கு சோ அப்போ இந்த ராகு கேதுக்கள் இந்த லக்னத்திலும் ஏழாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தாலும் சனி பகவான் வாக் அப்படிங்கிற இடத்த அந்த சனி பார்க்குது அப்போ சனி பார்க்கும் போது அந்த இடத்த கெடுப்பார் நீங்கள் நல்லதே பேசினாலும் அந்த இடத்துல ஒரு குறை சொல்லி உங்களுக்கு ஒரு குற்றவாளி ஆக்கக்கூடிய தன்மையை உருவாக்கிவிடும் அப்போ பேச்சு விஷயத்தில் கவனம் எச்சரிக்கை என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மீனராசி அன்பர்கள் அதே சமயத்தில் சுகம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் செவ்வாய் நான்காம் இடத்தில் இருக்கார் வீடு வாண்டி வாகனம் வாங்கணும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு தடையேதும் கிடையாது என நான்காம் இடத்தில் செவ்வாய் உட்கார்ந்திருக்கார் புதன் அந்த வீடு கொடுத்த புதன் ஆட்சி பலத்தோடு உட்கார்ந்துருக்கு ஆனால் என்ன இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் தான் கொஞ்சம் கவனமாக நம்ம இருக்கணும் ஏன் சொல்கிற அப்படின்னா அந்த ஏழாம் அதி அதாவது நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் எட்டில் போய் மறைகிறார் அப்போது டாக்குமெண்ட் விஷயத்தில் கவனம் எச்சரிக்கையாக இருக்கணும் வண்டி வாகனத்தில் செல்லும்போது எச்சரிக்கை இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் கவனம் எச்சரிக்கை ஏன்னா நான்காம் இடம் என்பது தாயை குறிக்கக்கூடிய இடம் அல்லவா அந்த தாயை குறிக்கக்கூடிய இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் எட்டாம் இடத்துல போய் அட்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல போய் இருக்கின்ற காரணத்தால் தாயினுடைய உடல்நலமாக இருக்கட்டும் தாயை சார்ந்த விஷயமாக இருக்கட்டும் தாயோட கருத்து வேறுபாடுகள் வராமல் பார்த்து கொள்வது சிறப்பு சரி குழந்தைகளினுடைய நலன்கள் திருப்தி வெற்றிகரமாக இருக்குமானால் நிச்சயமாக குழந்தைகள் நன்றாக இருக்க போகிறார்கள் குழந்தைகள் நன்றாக படிக்கப் போகிறார்கள் குழந்தைகள் ஆசைப்பட்ட விஷயத்தை அவங்களுக்கு கேட்கக்கூடிய விஷயத்தை நிறைவேற்றி கொடுக்க போவீர்கள் ஒரு சில குழந்தைகள் பிஜி படிப்புக்காக வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் இந்த மாதிரியான தன்மை எல்லாமே கொடுக்கும் அடிஷனல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும் இதுவரைக்கும் மந்தமாக டல்லாக இருந்தவங்க கூட இப்போ கொஞ்சம் நல்ல படிக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும் கடன் நோய் எதிர்ப்பு பகை வம்பு வழக்கு சார்ந்த விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன்னா ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கார் அப்போ கடன் விஷயம் ஆக இருந்தால் என்ன ஏன் இதை சொல்றேன்னா தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே கடன் போயிடக்கூடாது ஏன்னா அடுத்த வருடம் உங்களுக்கு ஜென்ம சனி வருகிறது கடன் சார்ந்த விஷயத்துல மன அழுத்தத்தை கொடுக்கும் என்கின்ற அமைப்புக்கு ஏற்ப கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போயிடக்கூடாது எதிர்ப்புகள் பகை வம்பு வழக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் போகக்கூடாது பாக பிரச்சனை சொத்து பிரச்சனை இந்த மாதிரியான விஷயங்கள் வழக்கு விஷயத்துக்கு போயிடக்கூடாது பேசி ஏதாவது தீர்க்குறோன்னா தீர்த்துக்கலாம் வழக்குக்கு போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு வகையில் மன உளைச்சலை கொடுக்கும் என்பது அமைப்பு ஸோ அதை நீங்கள் தவிர்த்து விடுவது புத்திசாலித்தனம் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொண்டு செயலாற்றுங்கள் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஆறுக்குரியவன் எட்டில் போய் அமர்ந்து ஆறாம் அதிபதி இப்போ வீக் ஆகிறார் இந்த மாதத்தினுடைய பதினேழாம் தேதிக்கு அப்புறம் சூரியன் நீச்சம் சூரியன் நீச்சம் அப்படின்னா என்ன தகப்பன் வகையார தகப்பன் சார்ந்த, தகப்பன் உடல்நலம் சார்ந்த தகப்பனோட சில கருத்து வேற்றுமைகள் இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் தகப்பனை நன்றாக பார்த்து கொள்ளணுங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிட்டா போதும் சரி அரசு சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை கொடுக்குமா நிச்சயமாக கொடுக்கும் ஆறுக்குரியவன் எட்டில் போய் மறைகிறார் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடில் ராஜயோகம் ஒரு சிலருக்கு அரசு பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதே சமயத்தில் ஒரு சிலருக்கு விரும்பிய இடத்துக்கு இடமாற்றங்கள் ஸ்டேட் சென்ட்ரல் இந்த மாதிரியான விஷயங்கள் எக்ஸாம் எழுதி கொண்டிருந்தவர்களுக்கு கூட சிலருக்கு திடீர் என்று ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வழக்கு நிலுவையில் இருக்கு ரொம்ப பிரச்சனை அழுத்தத்தை அந்த வழக்கு அமைப்புகளும் ஆறாம் அதிபதி நீச்சமாகிறார் அப்போ என்ன ஆக போயிருக்க கடனை கூட ஒரு சிலர் எங்கேயோ வாங்கி அடைச்சிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தை கூட கொடுக்கும் எதிர்ப்புகள் திடீர் என்று விலகக்கூடிய தன்மை எதிர்ப்பு கொடுத்து கொண்டிருந்தவர்கள் திடீரென்று நண்பர்களாக மாறக்கூடிய அமைப்பு இருக்கு அல்லது எதிர்ப்பை கொடுத்தவர்கள் திடீர் என்று உங்களை விட்டு வெளியே நகரக்கூடிய உங்களுக்கு யாரெல்லாம் கொடைச்சல் கொடுத்து கொண்டிருந்தார்களோ யாரெல்லாம் எதிர்ப்பு தன்மை அவர்கள் எல்லாம் இந்த மாதம் விலகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது உங்களுடைய இஷ்ட தெய்வம் குல தெய்வத்தினுடைய அருளால இதுவரைக்கும் நீங்கள் வணங்கி வந்த தெய்வத்தினுடைய அருளால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஒரு நல்ல குட் நியூஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம் அதே சமயம் சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சுக்கரன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதுல போய் உட்கார்ந்துருக்கார் எட்டுக்குரியவன் ஒன்பதுல போய் அமர்கிறார் ஆறுக்குரியவன் எட்டுல போய் உட்கார்ந்துருக்கு அப்போ தகப்பன் உடல் நலம் அப்படிங்கிற விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனத்துல எடுத்துக்கொள்வது இந்த மீனராசி என்பர்களுக்கு நல்லது என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் அதே சமயத்தில் வேலை சார்ந்த விஷயத்துல மட்டும் எச்சரிக்கையோடு இருக்கணும் என்ன எச்சரிக்கை பத்துக்குரியவன் தனக்கு ஆறுல போய் மறைஞ்சிருக்காரு அப்ப பத்துக்குரியவன் தனக்கு ஆறுல போய் மறையும் போது வேலையில சில வகையான இடர்பாடுகள் இடர்பாடுகள் என்ன அழுத்தம் பிரஷர் வேலை மாறிடலாமா அப்படிங்கிற என்ன ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும் அப்போ வேலையை மட்டும் அவசரப்பட்டு ஆக்ரோசப்பட்டு விட்டுவிடக்கூடாது அப்படிங்கிறதையும் ஞாபகத்தை வச்சுக்கோங்க ஏன்னா இப்போ ஏழரை சனியில் விரைய சனியாக இருக்க போகிறீர்கள் அடுத்து வருவது ஜென்ம சனியாக இருக்கிறனால வேலையில் திருப்தியை தராது இதை மட்டும் நல்ல ஞாபகம்ங்க வேலையில் திருப்தியை தராது வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்பட்டு கொண்டால் புத்திசாலித்தனம் என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மீனராசி அன்பர்கள் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா வேலையில் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய இதுவரைக்கு வேலை இல்லாதவர்கள் இதுவரைக்கு வேலையே நல்ல வேலை அமையலைன்னா இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் ஒரு மாற்றத்தை தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது குரு பகவான் அடைந்து பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கறாரு அல்லவா அப்போ உங்கள் ராசி அதிபதி லாபஸ்தானத்தை பார்க்கறதும் பாக்கியத்தை பார்ப்பதும் ஒரு வகையில் உங்களுக்கு நல்ல தன்மை குரு அப்படிங்கிறது கடவுள் குருங்கிறது குருமார்கள் குருங்கிறது உங்களை விட பெரியவர்கள் அவர்களுடைய அனுகிரகம் என்பது நிச்சயமாக உண்டு அதே சமயத்தில் ஒரு சிலர் வந்து சமுதாய பணிகளில் ஈடுபடக்கூடிய தன்மை அந்த பணிகளில் ஈடுபட்டு அதன் மூலமாக கௌரவங்கள் புகழ் பதவி கிடைக்கக்கூடிய தன்மை என்பது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் டென்ஷன் சில ஒப்பந்தங்கள் கிடைக்காதவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் பதிமூன்றாம் தேதிக்கு அப்புறம் புதிய ஒப்பந்தங்களை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்கள் ராசிநாதன் வக்ரமாகிறதுனால உங்கள் ராசிநாதனுடைய தெய்வம் என்று சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்தியை ஒவ்வொரு வியாழக்கிழமை என்று சென்று வழிபடும்போது நிச்சயமாக உங்கள் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் குறைபாடுகள் அந்த மனக்கவலைகள் நீங்குங்கிறதுல எந்தவித கருத்தும் கிடையாது